எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நிதிசெல்வி. மக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனால அவதிப்படுறாங்கன்னா அது வந்து மூட்டு வலி. இப்போ வந்து நம்ம வந்து மூட்டு வலி வந்தாலோ இல்லை மு முட்டியில் வந்து நமக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகி நம்ம வந்து பெட்டில் இருந்தாலோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாம் பார்க்க வரவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் சூப்பு குடிங்க, அது வந்து ரொம்ப நல்லது, உங்களுக்கு வந்து முட்டு வந்து மறுபடியும் நல்லா ரீஜாயின் ஆகிடும், சீக்கிரமாக வந்து முட்டி வலியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அது வந்து வெஜிடேரியன் பீப்புள் வந்து எப்படி அதை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது இன்றைக்கி. அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஒரு பல மூலிகைகள் நிறைந்த ஒரு கிழங்கு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து முடவாட்டு கால் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கிற ஒரு கிழங்கு. இது வந்து வெஜிடேரியன் பீப்புள் வந்து இதில் சூப்பு போட்டு குடித்தா ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வந்து சமதள பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடியது அல்ல. இது வந்து மெயினாக வந்து மலை பிரதேசங்களாக இருக்கக்கூடிய ஏற்காடு, கொல்லிமலை அந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய விளையும். இது அங்கெல்லாம் நமக்கு வந்து சீப்பாக கிடைக்கும். இப்போ மலை பிரதேசத்துக்கு போனீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் இந்த கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஆனால் நாம் வந்து நம்ம சிட்டியில் இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். கிலோவே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எப்படி நம்ம விளையுது அப்படின்னு சொன்னால், அந்த மலையிலேருந்து கொட்டுகிற அருவி இருக்கு இல்லையா, அதனுடைய ஹெர்பல் வாட்டர் மூலிமா அந்த தண்ணியை எடுத்துட்டு அந்த ஹெர்பல் வாட்டரை எடுத்துட்டு இது விளை விளையக்கூடிய ஒரு கிழங்கு. அதனால இது வந்து எல்லா ஹெர்பலையும் உள்ளடக்கியது. இது இது வந்து நம்ம வந்து சூப்பாகவோ, இது வந்து பவுடராக கிடைக்குது, அந்த மாதிரி பவுடராகவோ வாங்கி நம்ம சூப் போட்டு குடிக்கும்போது நமக்கு வந்து முட்டி வலி அந்த மாதிரி ஒரு பத்து பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கிழங்குனால கிடைக்குது நமக்கு. இது வந்து மேல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இதில் வந்து சில முடிகள்லாம் இருக்கும், சின்ன சின்ன வேர் மாதிரி முடிகள் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் இதில் க்ளீன் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம கட் பண்ணும் போது இந்த மாதிரி வந்து உள்ளார சேனக்கிழங்கு மாதிரியே அந்த மாதிரி உள்ள கிழங்கு மாதிரி இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும். இது இதை வந்து நம்ம வந்து வாங்கி பயன்படுத்தும் போது நம்ம வந்து ஒரு மண் தொட்டி இருக்கு இல்லையா, அந்த மண் தொட்டியில் கொஞ்சம் மண் போட்டு நம்ம நிறையா வாங்கிட்டு வரோம். ஒரு மலை பிரதேசத்துக்கு போகிறோம், அங்கே கிடைக்கக்கூடிய இந்த கிழங்கு வந்து நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி நம்ம டெய்லி சூப் போட்டு குடிக்க வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்கள் தொட்டியில் வந்து ஒரு மணல், ஈர மணல் போட்டுட்டு அதில் வந்து புதைச்சி வச்சு இது பண்ணிங்கன்னா இது வந்து சாஃப்டாகவே காஞ்சி போகாமல் இருக்கும். காய போக விட்டுட்டிங்கன்னா அது வந்து கெட்டு போயிடும், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம பத்து பெனிஃபிட்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா என்னென்னா முட்டி வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயினை வந்து நமக்கு நல்லா குறைத்து கொடுக்குது. இது joint pain, it relieves the joint pain. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா It connects the tissue. அதாவது க டிஷ்யூனா இப்போ வந்து நமக்கு வந்து இந்த முட்டி வலி இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் ஜாயினில் நம்ம நிறைய பலு தூக்குவாங்க, வெயிட்டு தூக்குறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த தசையில் வந்து விட்டு போயிடும். லிகமெண்ட்ஸு அந்த மாதிரி எல்லாம் விட்டு போயிட்டு உங்களுக்கு வந்து லிகமெண்ட் டியர் ஆயிடுச்சு, அந்த டிஷ்யூ வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிஷ்யூ வீக்காக இருக்கும்போது லிகமெண்ட் டியர் ஆனவங்களுக்கு எல்லாம் இந்த வந்து இந்த கிழங்கு நம்ம சாப்பிடும்போது அது வந்து கனெக்ட் பண்ணுது, ஒவ்வொரு டிஷ்யூவையும் கனெக்ட் பண்ணுற ஒரு கனெக்டராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாயிண்ட் பெயினில் வந்து இது வந்து மெயினாக வந்து பெயின் கில்லராக, இப்போ எந்த இடத்துல தசைப்பிடிப்பு வருதா, வலி வருதா, இல்லை உங்களுக்கு வந்து முட்டி வலி வருதா, இல்லை விரல் எல்லாம் வீக்கமாக இருந்து வலி வருதா, அந்த மாதிரி எந்த வலி இருந்தாலும் பெயின் கில்லராக வந்து இது வந்து நேச்சுரல் பெயின் கில்லராக வந்து இது வந்து யூஸ் ஆகுது. சிலர் கேட்கலாம், இது வந்து முட்டி வலிக்கு மட்டும்தான் வந்து கேட்குமா, வேறு எந்த வியாதியும் நமக்கு கேட்காதா, இதில் வந்து நிறைய ஹெர்பல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து இது வந்து மெயினாக வந்து பிளட் சுகர் பிளட் சுகர் லெவலை வந்து நல்லா குறைக்குது. தொடர்ந்து இந்த கிழங்கு சூப்பை வந்து நம்ம எடுத்துக்கும் போது பிளட் சுகர் அதிகமாக இருக்கவங்களுக்கு நல்லா அதை வந்து ரெடியூஸ் பண்ணி நல்லா சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது இந்த கிழங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நிறைய பேருக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு இப்போ வந்து ஃபேட்டி லிவர் வந்து இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகுது. சுகர் இருந்தாலே வந்து சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருந்ததுனாலே கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகிடுது. அப்படி கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும்போது அது போய் டெபாசிட் ஆகிற இடம் வந்து லிவர் தான். அந்த மாதிரி லிவரில் போய் அது டெபாசிட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் வருது. அந்த மாதிரி ஃபேட்டி லிவர் வரும்போது லிவர்லேருந்து உங்களுக்கு வந்து கேல் ஸ்டோன்ஸு, அந்த மாதிரி பித்தப்பை கற்கள், அப்புறம் வந்து லிவர் சிரோசிஸ், அந்த மாதிரி வந்து ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து லிவர் வந்து சுருங்கி போய் சிரோசிஸ் ஆஃப் லிவர், அந்த மாதிரி வந்து ஹெப்படோமெகாலி, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து லிவரில் வருது. இந்த கிழங்கு சூப்பு நம்ம வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இது வந்து லிவரை வந்து டீடாக்ஸ் பண்ணுது. அதாவது என்ன பண்ணுதுன்னா லிவரை வந்து சுத்தப்படுத்துது. லிவரை வந்து நமக்கு சுத்தப்படுத்தி நல்லா பசியை தூண்டக்கூடிய ஒரு கிழங்கா இது வந்து நல்ல உபயோகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்கிற குழந்தைகளுக்கு இப்போ வந்து ஜிம்னாஸ்டிக்கு அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மேனாக போகிறாங்க, அந்த மாதிரி இருக்கிற வளர்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் எல்லாருக்கும் நம்ம இந்த கிழங்கு சூப்பு நம்ம கொடுக்கும்போது இது வந்து போனை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுது. நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ வந்து ஒரு ஒரு பெண் வந்து வயதுக்கு வந்துட்டால் நம்ம வந்து போனு ஸ்ட்ரென்த் பண்ணணும், இடுப்பெலும்புலாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நமக்கு என்ன தருவாங்க, நல்லெண்ணெய், பச்சை முட்டை அந்த மாதிரிலாம் தருவாங்க. இப்போ வெஜிடேரியனாக இருக்கும்போது நம்ம வந்து நிறைய குழந்தைங்க இப்போ வந்து நல்லெண்ணெய் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, முட்டை வந்து பச்சையாக சாப்பிட மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி கூட சாப்பிட மாட்டேன்றாங்க. அதை விட எஃபெக்டிவான இந்த கிழங்கு சூப்பு வந்து நம்ம கொடுக்கும்போது இது வந்து போன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரெங்தன் பண்ணுது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பாக்டீரியல் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ முட்டியில் வந்து இன்ஃப்ளமேஷன், ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாக்டீரியல் இன்ஃப்ளமேஷனோ இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஆச்சுன்னா அதை வந்து இந்த கிழங்கு சூப்பு வந்து கொஞ்சம் தூதுவளை இலையும் சேர்த்து நம்ம வந்து போட்டு குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை அதிகமாக வந்து அவங்களுக்கு வந்து ஆஸ்துமா ப்ராப்ளம், இல்லை இருமல் சளி அந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த ஆட்டுக்கால் கிழங்கு சூப்போட முடவாட்டுக்கால் கிழங்கு, அது பேரே பார்த்திங்கன்னா பாருங்கள், முடவாட்டுக்கால் கிழங்கு, அதாவது முடக்கு பேஷண்ட்டையும் நமக்கு வந்து முடக்குவாதம் அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல கிழங்காக இது வந்து அமையுது. அதில் வந்து தூதுவளை, கற்பூரவள்ளி அந்த மாதிரி வெற்றிலை அந்த மாதிரி கூட சேர்த்து நம்ம வந்து சூப்பு போட்டு குடிக்கும்போது நமக்கு வந்து மார்பு சளி அந்த மாதிரி எல்லாம் வந்து அதை வந்து முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்புக்கு இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வந்து உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால், லிவர் வந்து டீடாக்ஸ் பண்ணுது, சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மாதிரிலாம் இந்த மூணு ப்ராப்ளத்தை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுறதுனால இது வந்து ஹார்ட்டினுடைய ஹெல்த் இருக்கு இல்லையா, ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் ஹார்ட்னுடைய ஹெல்த்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லபடியாக வச்சுருக்க உதவுது. இப்போ நம்ம பத்து பாயிண்ட் பார்த்துருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயினை ரிலீவ் பண்ணுது, அதுக்கப்புறம் இது வந்து டிஷ்யூஸ் வந்து லிகமெண்ட்ஸு கனெக்ட் பண்ணுது, அப்புறம் போன்ஸை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுது, அப்புறம் சுகர் லெவல் வந்து இதை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது, அப்புறம் லிவரை வந்து டீடாக்ஸ் பண்ணுது, தென் ஹார்ட்டினுடைய ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுது, தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுது, தென் ஜாயின்ஸில் ஏற்படக்கூடிய பாக்டீரியல் இன்ஃப்ளமேஷனை வந்து கட்டுப்படுத்தி உங்களுக்கு போன் பெயின் இல்லாமல் பார்த்துக்குது. இது வந்து நேச்சுரல் பெயின் கில்லராக வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு, அதாவது ஆக்சிஜன் பத்தாமல் அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இது குறைச்சி அவங்களுக்கும் நல்லா ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ண வைக்குது. இந்த பத்து பெனிஃபிட்ஸ் வந்து இந்த முடவாட்டு கால் கிழங்கு சூப்பு சாப்பிடும்போது நமக்கு வந்து தரக்கூடிய பயன்கள் ஆகும். இந்த கிழங்கு வந்து உங்களுக்கு எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டேன். இது வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்குது. இது வந்து பொடியாகவும் செஞ்சு விற்பனை பண்ணுறாங்க. அதை நம்ம சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிடலாம். இப்போ நான் வெஜிடேரியன் மட்டும்தான் ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கணும்னு இல்லை, இப்போ வந்து வெஜிடேரியனாக இருக்கிற நமக்கும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து நல்லா பயன் தரக்கூடிய ஒரு கிழங்காக அமையும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Master Mano சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay healthy, stay happy. Thank you for வாட்சிங்.